ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கழனியில் மிளகா செடி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? மிளகா செடி வந்து நாற்று விட்டு இது பண்ணியிருந்தோம். அது வந்து வளர்ந்துருக்கு. மிளகா வந்துருக்கு, பூவும் வச்சிருக்கு. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். இதை பாருங்கள், பூ வச்சிருக்கு பாருங்கள், மிளகா பூ. பாருங்கள், ஃபுல்லாக மிளகா தான், மிளகா தான் பூ வச்சிருக்கு, காயும் காய்ச்சிருக்கு. இருங்க, காய் ஒன்று ஒன்றும் நீட் நீட்டாக வளர்ந்துருக்குது. பார்ப்போம் வாருங்கள். இதோ பாருங்கள், மிளகா பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வந்து காய் வச்சுருக்கு பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். நீட்டு மிளகா போல் இருக்குது, நல்லா நீட்டாக.
அம்மா அப்படிதான் முன்னாடி கூட இருக்குமா?
அப்படியா? இதோ பார்க்கலாம்டா. இந்த பாருங்கள், நீட்டு மிளகா.
ஆமா, அந்த.
அவ்வளோதான், ஒரு சின்ன அப்டேட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
அம்மா, இந்தியா மிளகா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா, அம்மா.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.